பாஜக இருக்கிறதும் ஒன்று தான், இல்லாமல் போகிறதும் ஒன்று தான்.
பவர் பார்த்தீங்கன்னா ச- சபாநாயகர் தானே மெயின். அப்போ அந்த பவர் வந்து அவங்க சபா பாஜக தான் தக்க வைப்பாங்க.
விட்டு கொடுத்தாதான் அது நல்லது. அப்போதான் அது சுமூகமாக போகும் எதுனாலும் சரி. இல்லைன்னா ரெண்டு கப்பல் மாதிரி ஆகிடும். ரெண்டு கப்பலாக என்ன எப்படி ஆகிடும்? ஒன்றா போக முடியுமா? தனித்தனியாக போயிடும்.
Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
எதிர்கட்சி ஒன்றா சொல்லின்னு இருக்கோம், கவுந்துலாம் சீட்டு இல்லை அது இல்லைன்னு. கவுத்துலாம் வாய்ப்பே கிடையாது.
மக்களுக்கு எல்லாமே நல்லது செஞ்சாருன்னா தொடருவார்.
என்னை பொறுத்த அளவுக்கு மோடி இருக்கக்கூடாது.
கவுள்றது வந்து டவுட்டு தான், சந்தேகம் தான். ஏன்னா அவங்க வந்து இதை உறுதியாக தான் இருக்கார்.
பெரும்பான்மை இல்லை, பிரதமர் மோடியின் ஆட்சி கவிழும் என காங்கிரஸ் கட்சி தலைவர் கார்கே உட்பட எதிர்க்கட்சி தலைவர்கள் பலரும் கூறி வருகின்றனர். இதில் பாஜக மூத்த தலைவர் சுப்பிரமணிய சுவாமி அடுத்த ஆண்டு மார்ச் இறுதிக்குள் பாஜக ஆட்சி கவிழும் என ஆருடம் கூறியிருக்கிறார். இது குறித்து மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
சந்திரபாபு நிதிஷ்குமார் ரெண்டு பேரும் வந்து இது பண்ணிட்டாங்கனாக்கா, ஆதரவு விலக்கிட்டாங்கனாக்கா அவங்க கலந்துருன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் அது வந்து கவுள்றது வந்து டவுட்டு தான், சந்தேகம் தான். ஏன்னா அவங்க வந்து இதை உறுதியாக தான் இருக்கார். chandrababu naidu வந்து உறுதியாக தான் சொல்லியிருக்காரு. சந்திரபாபு நிதிஷ்குமார் உறுதியாக தான் சொல்லியிருக்காரு. ஆமாம், அது சபாநாயகர் வந்து ஒரு பெரிய பதவினால் அவர் வந்து அதை கொடுக்க வாய்ப்பு இருக்காது. அது சில முக்கியமான இவருக்கு chandrababu naidu கூட ஒரு மூணு கேபினெட்டு போஸ்ட் கேட்கும்போது ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நிதிஷ்குமாருக்கும் தான். ஆனால் ஒரு சபாநாயகர்னால வந்துக்கிட்டு இது பண்ணாது. அது அவங்க என்னுடைய கருத்து என்னன்னா அவங்க விட்டு கொடுத்துருவாங்க. நிதிஷ்குமாரும் chandrababu naidu விட்டு கொடுத்துருவாங்க. இது அந்த அளவுக்கு
கொடுத்தா நல்லது ஐயா, அவங்களுக்கு நல்லது. ஓகேவா? ஏன்னா அவங்க ரெண்டு பேர் அவ்வளோ ஆதரவு கொடுத்துக்கிறாங்க. இப்போ ஆட்சியாக அமையுது, ஆட்சி அமைஞ்சிச்சு, ஆட்சி நடக்குதுனாக்கா அவங்க ரெண்டு பேர் தான் காரணம். அவங்க வந்து அவ்வளோ விஷயத்துக்கு முன்னுக்கு வந்தபோது இவங்க விட்டு கொடுக்குறதுல தப்பு ஒன்றும் இல்லை. சபாநாயகர் போஸ்ட் கொடுக்குறது தப்பு ஒன்றும் இல்லையே, சந்தோஷமான விஷயம் தானே. அதுதானே கூட்டணி தர்மம், அதுதானே. எல்லாமே கலந்து பண்ணாதானே அதோடைய ஸ்ட்ரென்த்துன்னு சொல்லுவாங்க, அது பேர் தான். இல்லைனாக்கா அதில் ஒரு கூட்டணி ஒரு இதே இல்லாமல் போயிடும்ல. அப்படி இல்லைனாக்கா அதுதான் வந்து விட்டு கொடுத்தாதான் அது நல்லது. அப்போதான் அது சுமூகமாக போகும் எதுனாலும் சரி. இல்லைன்னா ரெண்டு கப்பல் மாதிரி ஆகிடும். ரெண்டு கப்பலாக என்ன எப்படி ஆகிடும்? ஒன்றா போக முடியுமா? தனித்தனியாக போயிடும், கவுந்துடும், அவ்வளோதான். இதுதான் என்னோட இது. ஒரு ஜனநாயகம்னாக்கா எல்லாமே கலந்து நல்ல விஷயமா ஒருத்தருக்கு ஒருத்தர் பண்ணிட்டு அந்த கூட்டணி தர்மம் கடைசி வரைக்கும் இருந்தால் தான் இந்த ஆட்சி அஞ்சு வருஷம் கண்டிப்பாக நீடிக்கும்.
மோடியோட இந்த கூட்டணி ஆட்சி வந்து கவிழுமா?
கண்டிப்பாக. இவங்களோட இது பூர்த்தி செஞ்சாருன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவர் சொல்கிறதுக்கு இவங்க எதுவும் கட்டுப்படி ஆகலைன்னா ஆட்சி கவலை இன்னும் ஒரு மூணு மாதம் இல்லைன்னா ஆறு மாதம் கண்டிப்பாக சான்ஸ் இருக்குது.
கவு கவுந்துரும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா வந்து மெஜாரிட்டியில் இல்லை, கூட்டணியோட தான் இருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தா எந்த டைம் வேணாலும் தான் கவு கவுர வாய்ப்பு வாய்ப்பு இருக்குது.
ஏன் சந்திரபாபு நிதிஷ்குமார் ஸ்ட்ராங்கா இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் எதையும் இல்லை அவங்களுக்கு. அவங்க மேலே ஒரு நம்பிக்கை இருந்தாலும் பாஜக மேலே நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு. ஏன்னா அவங்க சொல்கிறத இவங்க கேட்கணும்னு பார்ப்பாங்க. மேக்ஸிமம் அவங்க chandrababu naidu பொறுத்தவரைக்கும் வந்து அவர் கேட்க மாட்டார் அவர், சரிங்களா? அந்த ஸ்டேட்டில் அவங்க வந்து ஒரு பவர் உண்டு. பாஜக பொறுத்தவரைக்கும் என்றைக்கு இருந்தாலும் கவர வாய்ப்பு உண்டு. பவர் பார்த்தீங்கன்னா ச சபாநாயகர் தானே மெயின். அப்போ அந்த பவர் வந்து அவங்க சபா பாஜக தான் தக்க பார்ப்பாங்க, அவங்களால கொடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் கொடுத்தா தான் இவங்க மெஜாரிட்டியில் இருக்க முடியும். இல்லைன்னா கம்பல்சரி யாரை கொடுக்குறாங்களோ அதுக்கு அவங்க கூட்டணி கட்சி போவாங்க.
பாஜக இருக்கிறது ஒன்று தான், இல்லாமல் போகிறதும் ஒன்று தான். பாஜகவுக்கு நல்ல பேரே கிடையாது. மோடியோட ஆட்சி பாதியிலேயே கவுழ்றதுக்கு நிறையா வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. கவுழ்றது கவுழ்றது தான்.
நீடிப்பாங்க. அது கூட்டணி ஆட்சி இந்த ஆட்சி இல்லை, யார் நல்லது செஞ்சாலும் கண்டிப்பாக நீடிப்பாங்க. அவரெல்லாம் கவர் இது வரைக்கும் எந்த எத்தனை வாட்டி ஆட்சி கவுந்து இருக்கு சொல்ல சொல்லுங்க. அதனால ஒரு வாட்டி கூட்டணி அமைச்சிட்டாங்கன்னா அது ஸ்டாண்டர்டாக தான் இருக்குமா தவிர கவர்த்துலாம் வாய்ப்பு கிடையாது. எதிர்கட்சி ஒன்றா சொல்லின்னு இருக்கோம் கவுந்துலாம் சீட்டு இல்லை அது இல்லைன்னு, கவர்த்துலாம் வாய்ப்பே கிடையாது. சரிங்களா? நல்லா தான் இருக்கும்.
சொல்ல முடியாதுப்பா, ரெண்டு விதமாக இருக்குது. அது எது சொல்ல முடியாது. ஏன்னா வந்து chandrababu naidu வந்து கூட்டணி ஃபுல்லாக சேர்ந்துருக்காப்புல. இப்போ வந்து கவுந்தரமாக கவுங்க சொல்ல முடியாது அது. ஏன்னா வந்து அவங்களுக்கு நல்லது பண்ணலான்னா கவுந்துரும், நல்லது பண்ணால் வந்து அவங்க அப்படியே நிற்கும்.
மக்களுக்கு எல்லாமே நல்லது செஞ்சாருன்னா தொடருவார். வேற எதுவுமே நம்ம சொல்றதுக்கு இல்லை. அவர் செய்யற நல்லதுல தான் இருக்குது. அவர் ஊர் பக்கமே இல்லாத தமிழ்நாட்டு பக்கமும் கொஞ்சம் திரும்ப திரும்பினாருன்னா எல்லார் ஓட்டும் அவருக்கு கன்ஃபார்மாக இருக்குது.
நிதிஷ்குமாரா சந்திரபாபு அது அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதுதான். அவங்க நீடிப்பாங்களா நீடிக்கக்கூடாதான்றது அவங்க இருக்கிற முடிவு தான். அவங்க வந்து என்னை பொறுத்த அளவுக்கு மோடி இருக்கக்கூடாது, அவ்வளோதான்.
கூட்டணி இருக்கனால அவர் மிந்தி மாதிரி வந்து அவருடைய பலத்தை வந்து அவர் காட்ட முடியாது. அவர் வந்து இனிமேல் கூட்டணி கட்சிகளோட இதுதான். அவர் தேர்தல் வாக்குறுதி என்ன சொன்னார்னாக்கா, நாங்கள் நானூறு இது இடம் பெற்ற தனி மெஜாரிட்டியாக வந்து சில சிஏஏ சிறுபான்மை மக்களுக்கு இதாகவும் இது பண்ணுற மாதிரி தான் அவர் சொன்னார். ஆனால் அவர் எதிர்பார்த்த மாதிரி அவர் வந்து மெஜாரிட்டி தனி மெஜாரிட்டியாக வர முடியல. அதனால் வந்துக்கிட்டு அவர் வந்து இனிமேல் வந்துக்கிட்டு சில விஷயங்கள் வந்து அவர் வந்து கூட்டணி கட்சிகளோட சேர்ந்து சில இடத்துலாம் தேர்தல் சந்திரபாபு நாயுடே சில இதெல்லாம் கோரிக்கை தான் வச்சுருக்காரு. அவர் தேர்தல் வாக்குறுதியிலே அங்கே ஆந்திரா என்ன சொல்லியிருக்காருன்னா, சிறுபான்மையினருக்கு நாங்கள் வந்து சிஏ வந்து அந்தளவுக்கு இது பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் வந்துக்கிட்டு அவர் இனிமேல் வந்துக்கிட்டு முதல் மாதிரிலாம் வந்து அவர் வந்து தனியாக எதுவும் செய்ய முடியாது.
Taste Daily. Taste the Daily.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.